திருச்சிற்றம்பலம். அழகிய பொன்னம்மை உடனாகிய ஒப்பிலாமுனீஸ்வரர் திருக்கோயில், அறையணிநல்லூர், சனிக்கிழமை வந்த மகா பிரதோஷ கழுவாய் வழிபாடு நிகழ்வுகள். திருச்சிற்றம்பலம்.
அம்மையே அப்பா சிவாய நம ஓம். ஆலமர் செல்வா சிவாய நம ஓம். இன்னம்பர் ஈசா சிவாய நம ஓம். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து வாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறு ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின், கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே, நோக்கரிய நோக்கே, நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே அத்தா மிக்காய் நின்ற ஆற்றின்ப வெள்ளமே சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்ப ஆற்றேனம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்து இருந்து மெய்கட்டு பொய்கட்டு.
உடையானே போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார்.
இந்த இடத்துல மெய்னா அந்த உடம்பு, வேற்று விகார உடம்பு. இதுல மெய்னா அந்த இடத்துல அப்படின்னு போறது. பொய்கட்டு மெய்யானார் சாமி தான் சொல்ல வைக்கிறார். சரியா? பொய்கட்டு, இது பொய்யான உடம்பு, ஆனா இதுக்கு மெய்யின்னு பேர். பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர். சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து எம்பிரான் நம்மை உடனாகிய எம்பெருமான் அறையணிநல்லூர் ஈசன் திருவடிகள் போற்றி போற்றி.
பாடுங்க பாடுங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓதுவர் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கள்
திரு ஆலவாயான்
திரு ஆலவாயான் திருநீரே.
பாடுங்க பாடுங்க.
ஐயாற்று அரசே சிவாய நமவோம்.
ஒப்பிலாமணியே சிவாய நம ஓம். ஓம் குருநாதம் சிவாய நம ஓம். ஓலம் அடிகேள் சிவாய நம ஓம். ஔவை தமிழே சிவாய நம ஓம். ஔடத மலையே சிவாய நம ஓம். ஆல கோயிலே சிவாய நம ஓம். ஆலமர் செல்வா சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆலவாயப்பா சிவாய நம ஓம். ஆடல் அழகா சிவாய நம ஓம். ஆனந்தாதீதமே சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் மழலை முழவதிரும் அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீ அல்லால் பிரிது மற்றின்மை. ஒன்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறையுறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. ஆர் உன்னை அறியகிற்பாரே. ஆர் உன்னை அறியகிற்பாரே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும்.
சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். திருச்சிற்றம்பலம். வேட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்ட உண் அமிலம் காலையும் மாலையும் ஊட்டவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே சேந்தன் கொடுக்க அதுவும் திருவமுது ஆகியதே. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னும் பாலிக்கும் மேலுமை பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டென்பர் என்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. எம்பிராட்டி பொன்னம்மை உடனாகிய எம்பெருமான் அறையணி நல்லூர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஆலந்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதுமுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கு என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுது நாமடியோம் செய்வினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம்.
சிற்றம்பலம். சோதியே சுடரே சூடொளி விளக்கே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்தயனுமாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பொன்னம்மையுடனாகிய எம்பெருமான் அறையணிநல்லூர் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி சிவகாமித்தாயுடன் எம்பெருமான் திரு ஆடல்வல்லான் ஆனந்தமா நடராசமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரி கைலாய குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்பிரகடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, அருளும் மலை போற்றி, அண்ணாமலை போற்றி, அண்ணாமலை போற்றி, அறையணிநல்லூர் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. போற்றி ஓம் நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றி ஓ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றி ஓ நமச்சிவாய புறமினை போக்கல் கண்டாய் போற்றி ஓ நமச்சிவாய செயசெய போற்றி போற்றி. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. பிடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடல் இது களைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்தருளு போற்றி. சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றுவோர் சரணிலேன் போற்றி. கோல கொங்கர அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாள்கண் மங்கையோர் பங்க போற்றி. மால்விடை ஊர்தி போற்றி. இங்கு வாழ்வு ஆற்ற இல்லை நெம்பிரான் இழிந்திட்டேனே. உம்பரா போற்றி. என்னை ஆளுடை ஒருவா போற்றி. ஒருவனே போற்றி. ஒப்பில் அப்பனே போற்றி. குருவனே போற்றி. எங்கள் கோமளக் கொழுந்து போற்றி. வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி. தமிழனேன் தனிமை தீர்த்தே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பொன்னம்மை உடனாகிய எம்பெருமான் அறையணிநல்லூர் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா சிவா சிவா. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சிவகாமி தாயுடன் எம்பெருமான் திரு ஆடல்வல்லான் ஆனந்தமா நடராசமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி.
தீர்ந்த அன்பாய அன்பிற்கு அவரினும் அன்பு போற்றி. பேர்ந்து என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி. வார்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி போற்றி. ஆர்த்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி போற்றி. போற்றி புவனம் நீர்த்தி காலொடு வானுமானாய் போற்றிய உயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லா போற்றி. எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈரின்மையானாய் போற்றி. ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியவமாகும் திருச்சிற்றம்பலத்தின் பொற்புடடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
சிற்றம்பலம். திருஅறையணிநல்லூர் திருக்கடைக்காப்பு. பீடினால் பெரியோர்களும் பேதமை கெட தீதிலா வீடினால் உயர்ந்தார்களும் வீடிலார் இளவெண்மதி சூடினார் மறைபாடினார் சுடலை நீரணிந்தார் அழலாடினார் அறையணி நல்லூர் அம் கையால் தொழுவார்களே. இலையினார் சூலம் ஏறுகந்தேறியே இமையோர் தொழ இலையினால் ஒரு கால் உற சிலையினால் மதில் எய்தவன் அலையினார் புனல் சூடிய அண்ணலார் அறையணி நல்லூர் தலையினால் தொழுது ஓங்குவார் நீங்குவார் தடுமாற்றமே. என்பினார் கனல் சூலத்தார் இலங்கும் மாமதி உச்சியான் பின்பினால் பிறங்கும் சடை பிஞ்சகன் பிறப்பிலி என்று முன்பினார் மூவர் தாம் தொழு முக்கண் மூர்த்தி தன் தாள்களுக்கு அன்பினார் அறையணி நல்லூர் அம் கையால் தொழுவார்களே. விரவு நீர் பொன் மார்பினில் விளங்க பூசிய வேதியன் உறவு நஞ்சமுதாக உண்டு உறுதி பேணுவதன்றியும் அரவு நீள் சடை கண்ணியார் அண்ணலார் அறையணி நல்லூர் பரவுவார் பழி நீங்கிட பறையும் தாம் செய்த பாவமே. தீயினார் திகழ்மேனியாய் தேவர் தாம் தொழும் தேவன் நீயாயினாய் கொன்றையாய் அனலங்கையாய் அறையணி நல்லூர் மேயினார் தமது தொல்வினை வீட்டினாய் வெய்ய காலனை பாயினாய் அதிர்கழலினாய் பரமனே அடிபணிவனே. விரையினார் கொன்றை சூடியும் வேகநாகமும் வீக்கி அறையினார் அறையணி நல்லூர் அண்ணலார் அழகு ஆயதோர் நரையினார் விடை ஊர்தியார் நக்கனார் நரும்போது சேர் உரையினால் உயர்ந்தார்களும் உரையினால் உயர்ந்தார்களே. வீரமாகிய வேதியர் வேக வேகமா கலியானையின் ஈரமாகிய உரிவை போர்த்து அறிவை மேல் சென்ற எம் இறை ஆரமாகிய பாம்பினார் அண்ணலார் அறையணி நல்லூர் வாரமாய் நினைப்பார்கள் தம் வல்வினை அவை மாயுமே. எம்பிராட்டி பொன்னம்மை நாயகி உடனாகிய எம்பெருமான் அறையணி நல்லூர் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
தக்கனார் பெருவேள்வியை தகர்த்து உகந்தவன் தாழ்சடை முக்கணான் மறை பாடிய முறைமையான் முனிவர் தொழ அக்கினோடு எழில் ஆமை பூண் அண்ணலார் அறையணி நல்லூர் அக்கனார் அவர் சார்வலால் நல்கு சார்பிலோம் நாங்களே. வெறியராய் பிறர் பின் செலார் செய்வதே அலங்காரமாம் இவை இவை தேறி இன்பு ஊரில் ஐயம் ஏற்றுணும் தொழிலராம் அண்ணலார் அறையணி நல்லூர் சைவனார் அவர் சார்வலால் யாதும் சார்பிலோம் நாங்களே. வாக்கியம் சொல்லி யாரொடும் வகையலா வகை செய்யன்மின் சாக்கியம் சமன் என்று இவை சாரேலும் அரணம் பொடியாக்கிய மழுவால் படை அண்ணலார் அறையணி நல்லூர் பாக்கியம் குறை உடையீரேல் பறையுமாம் செய்த பாவமே. கழிவுலாம் கடல் கானல் சூழ் கழுமலம் அமர் தொல்பதி பழியிலா மறைஞான சம்பந்தன் நல்லதோர் பண்பினார் மொழியினால் அறையணி நல்லூர் முக்கண் மூர்த்திகள் தாழ்தொழ கழுவினார் அவர் தம்மொடும் கேடில் வாழ்பதி பெறுவரே. முக்கண் மூர்த்தி அறையணி நல்லூர் முக்கண் மூர்த்தி தாழ்தொழ கெழுவினார் அவர் தம்மொடும் கேடில் வாழ்பதி பெறுவரே. ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடி போகும் நமது உள்ள வினைகளே எம்பிராட்டி பொன்னம்மை தாய் உடனாகிய எம்பெருமான் அறையணி நல்லூர் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.